வணக்கம், welcome to SVT CARS. நம்ம SVT ஆஃபீஸ்க்கு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா HYUNDAI i10ங்க, 2011, 95,000 கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குதுங்க. ரைட்டுங்களா? வண்டி சென்னை நம்பர் தாங்க. ஆனால் லோக்கல் டியூ ஆயிடுச்சுங்க. ஆனால் ஓனர் மட்டும் இது 4ங்க. அது ஒன்று தான் மைனஸு. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% உள்ளதாக வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 4 பவர் விண்டோ வந்துருங்க. 4 power window, Android set, AC, power window, power steering, seat cover, full mat, cut mat எல்லாமே வந்துருங்க. 92,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. 4 பவர் விண்டோ வந்துருங்க. வண்டி வெரி நீட்னஸாக இருக்குது. சுத்தமான வண்டின்னு வச்சுங்களேன். பேக் சீட் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுங்க. ஓனர் மட்டும் தான் 4 ஆயிடுச்சுங்க. கிலோமீட்டர் கம்மியாக இருக்குது. வண்டி நல்லா இருக்குது, அடிபடாத வண்டி, தெளிவான வண்டின்னு வச்சுங்களேன். பேக்கில் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்டெப்னி, ஜாக் லிவர் எல்லாம் வந்துருங்க. வண்டி பாருங்கள், தரமான வண்டியாக இருக்குது. வண்டி அடிபாடு எதுவுமே இல்லைங்க. லைட் மட்டும் க்ளீன் பண்ணணும். இந்த இடத்துல மட்டும் சின்ன ஒரு கீறல் இருக்குன்னு கூட ஒரு கீரை வச்சுருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு உரச்சல் இருக்க மாட்டேங்குது. அது மட்டும் தாங்க, வேறு எந்த வண்டியில் எந்த குறையும் கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்து போங்க. இன்ஜின் ரூமெல்லாம் பாருங்க, அப்படியே பல மாட்டம் இருக்கு பாருங்க, சுத்தமாக இருக்குது பாருங்க, தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் கம்மி தாங்க, 92,000 தான் ஓடிக்குது. ஓனர் தான் 4ங்க. மெயின்டெனன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். சுத்தமாக இருக்குங்க. இது நம்ம SVT CARSல் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட் 2011ங்க, 4 ஓனர், பியூர் பெட்ரோலு, 1,90,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, பேசி பண்ணி தரேங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.